மூச்சு காற்று வெளியே விடும்போது அவங்களுக்கு கொயின் கொயின் விசில் போன்ற சப்தம் கேட்கும். இது வந்து இந்த வியாதிகளுக்கு வந்து அந்த மூச்சுக்குழல் சுருங்காமல் இருப்பதற்கு மூச்சுக்குழலை விரிவடை செய்கிற மருந்துகள். இருதய வியாதிகள்லையும் ஒரு சில பேருக்கு வந்து அந்த விசிலிங் சவுண்டு இருக்கும். inhaler பஃப் வடிவில் இருக்கு, அது உள்ளிழுக்கும் மருந்துகள். அதை பயன்படுத்தும் போது இந்த வீசிங் என்று சொல்லப்படுகின்ற மூச்சுக்குழல் சுருக்கமானது Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் எஸ் ஜெயராமன், நுரையீரல் சிறப்பு மருத்துவர். இன்றைய தலைப்பு நம்ம என்ன பார்க்க வரோம்னு பார்த்தீங்கன்னா, மூச்சு விடும்போது ஒரு சில பேருக்கு விசில் போன்ற சப்தம் ஏற்படும், whistle sound while breathing. அதாவது மூச்சு காற்று வெளியே விடும்போது அவங்களுக்கு கொயின் கொயின் விசில் போன்ற சப்தம் கேட்கும். இது வந்து பல்வேறு வகையான நோய்களை நாங்கள் பார்க்குறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஆஸ்மா, அதாவது ஒவ்வாமை, மூச்சுக்குள் ஒவ்வாமை நோய்கள் பரவலாக காணப்படுகிறது. இந்த ஆஸ்மா உள்ளவங்களுக்கு எக்ஸ்பிரேட்டரி சவுண்ட், வீசிங், விசில் போன்ற சவுண்ட், அது வந்து மூச்சுக்குழல் சுருக்கத்தின் காரணமாக ஏற்படுகின்ற ஒலிதான் அந்த விசில் போன்ற சப்தம். இது முக்கியமாக ஆஸ்மா ஒவ்வாமை நோய்களின் காரணமாக வருகிறது. மற்றொன்று இந்த சிஓபிடி என்று சொல்லப்படுகின்ற மாசுக்காற்று. அது வந்து ஒரு மாசுக்காற்றுனா புகை படர்ந்த காற்று, அசுத்த காற்று, தூசு, புகை காற்று உள்ளே போகும்போது மூச்சுக்குழல் சுருக்கத்தின் காரணமாக அவங்களுக்கு அந்த விசில் போன்ற சப்தம் இருக்கும். ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல மட்டும் விசில் போன்ற சப்தம், நம்ம ஆஸ்கல்டேஷன் பண்ணி பார்க்கும்போது வலது பக்கம் இல்லை இடது பக்கம் ஒரு இடத்துல மட்டும் ஒரு விசில் போன்ற சப்தம் இருந்தால் உள்ள மூச்சுக்குழல் அடைப்பின் காரணமாக அது வந்து கட்டியாக இருக்கலாம், இல்லை ஃபாரின் பாடி ஏதாவது ஆஸ்பிரேஷன் ஃபாரின் பாடியாக இருக்கலாம், இல்லைன்னா அவங்களுக்கு டிபி போன்ற நோய்கள் வந்து இல்லை கட்டி அமுக்கத்தின் காரணமாக அவங்களுக்கு அந்த மூச்சுக்குழல் சுருக்கத்தின் காரணமாக ஒரே ஒரு இடத்துல மட்டும் வீசிங் இருக்கும். அது வந்து மானோஃபோனிக் வீஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஆகவே இந்த வீசிங், விஸ்லிங் சவுண்ட் அப்படிங்கிறது முக்கியமாக நுரையீரல் மூச்சுக்குழல் சுருக்கத்தின் காரணமாக ஏற்படுகின்றது. அது ஆஸ்மா, சிஓபிடி இந்த நோய்களை பரவலாக காணப்படுகின்றது. மற்றும் சில இருதய வியாதிகள்லையும் ஒரு சில பேருக்கு வந்து அந்த விஸ்லிங் சவுண்டு இருக்கும். டிபி, கேன்சர், ஃபாரின் பாடி ஆஸ்பிரேஷன்ஸில் வந்து ஒரு ஒரு பர்டிகுலர் இடத்துல மட்டும் வீசிங் சவுண்ட் இருக்கும். ஆகவே அது இந்த விஸ்லிங் சவுண்ட் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அது மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்று தகுந்த சிகிச்சை மேற்கொண்டால் இந்த விசில் போன்ற சப்தம் அது ஒரு மூச்சு சுவாச கோளாறு, சுவாச அடைப்பின் காரணமாக ஏற்படுகின்ற ஒரு விசில் போன்ற சப்தம் தான் வீசிங் அப்படிங்கிறது. அதை நாம் அறிந்து நாம் நல்ல முறையில் சிகிச்சை மேற்கொண்டால் இந்த வீசிங் சவுண்டு அந்த தொந்தரவு இல்லாமல் பார்த்துக்கொள்ளலாம். சுவாசிக்கும் பட்சத்தில் ஒரு சில பேருக்கு அந்த வீசிங், விசில் போன்ற சப்தம் ஏற்படுவதால் அது வந்து வீசிங் என்று சொல்கிறோம். அது வந்து whistle sound while breathing. அது வந்து ஆஸ்மா, சிஓபிடி போன்ற மூச்சுக்குழல் சுருக்க வியாதிகளை அதிகமாக நாம் காண பார்க்குறோம். இந்த வியாதிகளுக்கு வந்து அந்த மூச்சுக்குழல் சுருங்காமல் இருப்பதற்கு மூச்சுக்குழலை விரிவடை செய்கிற மருந்துகள், அதாவது பிராங்கோ டைலேட்டர் மருந்துகள்னு சொல்லுவாங்க. அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா inhaler பஃப் வடிவில் இருக்குது. அது உள்ளிழுக்கும் மருந்துகள். அதை பயன்படுத்தும் போது இந்த வீசிங் என்று சொல்லப்படுகின்ற மூச்சுக்குழல் சுருக்கமானது வராமல் நாம் பாதுகாத்துக் கொள்ளலாம். ஆகவே இந்த வீசிங் முக்கியமாக ஆஸ்மா சிஓபிடி வியாதிகளில் காணப்படுகிறது.
இது பிராங்கோ டைலேட்டர், இன்ஹேல்டு பிராங்கோ டைலேட்டர், அதாவது மூச்சுக்குழல் உள்நோக்கி, அதாவது உள்ளே வந்து நமக்கு உள்ளிழுக்கும் மருந்துகளை பயன்படுத்தும் பட்சத்தில் மற்றும் மாத்திரை வடிவிலையும் சில பிராங்கோ டைலேட்டர் டேப்லெட் மாத்திரை வடிவில் இருக்குது. அதை பயன்படுத்தும் பட்சத்தில் அவங்களுக்கு அந்த வீசிங் விசில் போன்ற சப்தம் வராமல் நாம் பாதுகாத்து இந்த வியாதியை நாம் குணப்படுத்த முடியும், கட்டுப்படுத்த முடியும். இந்த எபிசோடில் நம்ம அந்த whistling sound while breathing wheezing பற்றி பார்த்தோம். அதுக்கான காரணங்கள் மற்றும் அந்த சிகிச்சை முறைகள் பார்த்தோம். மற்றொரு எபிசோடில் வந்து நான் இன்னொரு தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை பார்ப்பதற்கு பூங்காற்று யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.